இறைவா என் இறைவா அன்பெங்கே, நிலையாகி போன வழிகள் இங்கே. செய்யும் தவறை உணராமல் நாள்தோறும் உனக்கென எனக்கென வாழ்கிறோம். இறைவன் தந்த அன்பின் கடலை அறியாமல் நம்மை தூண்டும் அன்பின் அலைகள் நம்மை தினம் தாக்குமே. உண்மை அறியாமல் போனால் என்று மோட்டமே. மாற்றம் என்பது நாம் செய்யும் செயலில் உண்டு. செய்யும் காரியங்கள் தெரிந்து செய்வதில்லை, அறியாமல் செய்கிறோம். அறியாமல் துணையானதே துணையே தினம் தினம் பகையானதே பகையானதே. எந்த தாய்மார்கள் எந்த தந்தை என்று நமக்கென்று தினம் உழைக்கிறார்களே. தனக்கென்று ஏதும் தேவையில்லை என்று பிள்ளைகள் உயர்ந்த நிலை செல்லணும் என்று பகல் என்று இரவென்று தெரியாமல் வாழ்கிறார்களே. இரவை யாரை குற்றம் செல்ல எங்கள் அன்பின் துளிதான் வாழ்வதற்கு தேவை என்றால் தேடிப்போம் மனித ஊழி போல் வழி தாங்கிடு படிமேல் அடி வைத்திடு. இறைவன் தந்த அற்புத சக்தி நம் மூளையே, பொன் பொருள் வயரம் அதற்கு மேலேயே. செய்யும் காரியங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டுமே, இல்லை என்றால் நாள்தோறும் நம்மை என்று பார்க்கும் காலம் தொடங்குமே. நம்மை படைத்த இறைவன் படைத்தும் அழித்தும் நிலை செய்தானா? நம்மை செய்யும் அனைத்தும் நடக்கும் முறையிலே ஒவ்வொரு நாளும் இறைவன் நமக்கென பிரார்த்திக்க நீயே உனை அளிக்க. தெய்வங்கள் ஆயிரம் இருந்தாலும் எண்ணங்கள் ஒன்றுதான். வண்ணங்கள் போல மாறாதே மனிதா, ஒரே மனதில் இறைவனை வணங்கு. அதே மனதில் உள்ள கெட்டது இறைவனுக்கு தெரியாதா? இறைவா என் இறைவா அன்பெங்கே, நிலையாகி போன வழிகள் இங்கே. செய்யும் தவறை உணராமல் நாள்தோறும் உனக்கென எனக்கென வாழ்கிறோம். இறைவன் தந்த அன்பின் கடலை அறியாமல் நம்மை தூண்டும் அன்பின் அலைகள் நம்மை தினம் தாக்குமே. உண்மை அறியாமல் போனால் என்று மோட்டமே. மாற்றம் என்பது நாம் செய்யும் செயலில் உண்டு. செய்யும் காரியங்கள் தெரிந்து செய்வதில்லை, அறியாமல் செய்கிறோம். அறியாமல் துணையானதே துணையே தினம் தினம் பகையானதே பகையானதே. எந்த தாய்மார்கள் எந்த தந்தை என்று நமக்கென்று தினம் உழைக்கிறார்களே. தனக்கென்று ஏதும் தேவையில்லை என்று பிள்ளைகள் உயர்ந்த நிலை செல்லணும் என்று பகல் என்று இரவென்று தெரியாமல் வாழ்கிறார்களே. இரவை யாரை குற்றம் செல்ல எங்கள் அன்பின் துளிதான் வாழ்வதற்கு தேவை என்றால் தேடிப்போம் மனித ஊழி போல் வழி தாங்கிடு படிமேல் அடி வைத்திடு. இறைவன் தந்த அற்புத சக்தி நம் மூளையே, பொன் பொருள் வயரம் அதற்கு மேலேயே செய்யும் காரியங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டுமே. இல்லை என்றால் அதொரு நம்மை என்று பார்க்கும் காலம் தொடங்குமே. நம்மை படைத்த இறைவன் படைத்தும் அழித்தும் நிலை செய்தானா? நம்மை செய்யும் அனைத்தும் நடக்கும் முறையிலே ஒவ்வொரு நாளும் இறைவன் நமக்கென பிரார்த்திக்க நீயே உனை அளிக்க. தெய்வங்கள் ஆயிரம் இருந்தாலும் எண்ணங்கள் ஒன்றுதான். வண்ணங்கள் போல மாறாதே மனிதா, ஒரே மனதில் இறைவனை வணங்கு. அதே மனதில் உள்ள கெட்டது இறைவனுக்கு தெரியாதா?